அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். சரின்னு பட்டால் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. கண்டிப்பாக இதை நிறைய பேர் அனுபவப்பட்டிருப்போம். வீட்டில் பூஜை அறையில் அல்லது கோவிலுக்கு செல்லும் பொழுது இந்த மாதிரி அனுபவங்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கா அப்படின்னு மட்டும் யோசிச்சு பாருங்களேன். பொதுவாக வீட்டு பூஜை அறையில் பெரும்பாலும் இந்த சந்தனமோ குங்குமமோ விபூதியோ சுருட்டோ நம்ம பயன்படுத்தாத சூழ்நிலையிலும் கூட அமைதியாக நாம் வழிபாடு செய்யும் போது திருநீர் வாசமோ சந்தன வாசமோ அந்த சுருட்டு வாசமோ நமக்கு உணர முடிஞ்சிருக்கும். பக்கத்தில் இருக்கவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்காது, நம்ம மட்டும்தான் உணர்ந்திருப்போம். சந்தன வாசம் அடிக்குதா அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்காது. சுருட்டு வாடை வருதா அப்படின்னு கேட்டால் அதுவும் தெரிஞ்சிருக்காது. அது நம்ம மட்டுமே உணர்ந்த வகையில் இருக்கும். அதே போல் ஒரு ஆலயத்திற்கு போகிறோம். அந்த ஆலயத்திற்கு போகும்போது பார்த்திங்கன்னா இறைவனை மனமுருகி வழிபட்டுக்கிட்டு இருக்கும்போது யாருமே நம்மளை தொட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் நம்மை தொட்டது போன்று ஒரு உணர்வு ஏற்படும். தலையில் யாரோ கை வச்ச மாதிரி ஒரு உணர்வு, தோளில் யாரோ கை வச்ச மாதிரி ஒரு உணர்வு, நம்மை அறியாமல். ஆனால் அந்த இடத்துல யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. யாரோ அருகாமையில் நமக்கு ஒரு பேராற்றல் நின்று கொண்டு இருப்பது போல் உணர்வு. அப்போ தான் அந்த உடல் சிலிர்ப்பு அப்படிங்கிறது ஏற்படும். நம்ம அறியாமல் நம்ம கண்களில் தண்ணீர் அருவியாக கொட்டும். இதெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய அந்த இறை ஆற்றலை உணர்வதின் பொருட்டு ஏற்படக்கூடியது. இந்த அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கா அப்படின்னு பாருங்கள். சில பேர் சொல்லி அடியேன் கேள்விப்பட்டது உண்டு. சிலர் பார்வைக்கும் சிலர் அந்த ஒரு இறை ஆற்றலை கண்களாலே பார்த்ததாகவும் கூறுவார்கள். இதையெல்லாம் யாருமே இல்லை என்று கூற முடியாது. ஏனென்றால் இது நம் அனுபவத்தில் நிகழவில்லை என்பதற்காக போகிற போக்கில் இல்லைன்னு சொல்ல முடியாது. சரி, இதில் ஒரு ஆழமான விஷயம் இருக்கிறது. இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஒரு வீட்டிலேயோ கோவில்லையோ அந்த சந்தன வாசம் அல்லது அந்த சுருட்டு வாசம் இதெல்லாம் அங்கே பயன்படுத்தும் போது வர்றதுங்கிறது வேற. பயன்படுத்தாத போது நம்ம பூஜை அறையில் அந்த வாசம் வருகிறது அப்படிங்கும் போது அது அனைவராலும் உணரப்பட்டாலும் அது வித்தியாசமான உணர்வு. ஆனால் நமக்கு மட்டும்தான் அந்த உணர்வு வருகிறது, என்னால் மட்டும்தான் அந்த இடத்திலே அந்த உணர்வை உணர முடிகிறது அப்படின்னா என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? நம்ம மனது இறைவனை நோக்கி மட்டுமே இருக்கிறது என்பதையும் மனம் தெளிவாக இருப்பது என்பதையும் நாம் முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, இந்த சப்கான்ஷியஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், ஆழ் மனது அப்படிங்கிறது. ஆழ் மனதிற்கு எல்லா விஷயங்களுமே தெரியும், புரியும் அப்படிம்பாங்க. நம்ம அந்த ஆழ் மனதை சரியாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கும் போது, அதுக்கு சரியான பயிற்சி இருக்கிறது அப்படிங்கும் போது, நம்மை சுற்றி என்ன நடக்கிறது அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தும். சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சம் முன்னாடி நடக்க போகிறத எனக்கு இப்போவே தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லைன்னா கிடையாது. அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ஆக்டிவாக இருக்குது அப்படிங்கும்போது சில விஷயங்களை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இது சூடோ சயின்ஸ் அது இதுன்னு நிறைய பேர் பேசினாலுமே இது அனுபவத்தில் உணர்ந்தவர்களால் மட்டுமே உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். இல்லாதவர்கள் ஆயிரம் பேசிவிட்டு போவார்கள். இருந்தாலும் அந்த உணர்வு அப்படிங்கிறது நம் ஆழ்மனது சம்பந்தப்பட்டது. இந்த ஆழ்மனதிற்கு தெரியும். இப்போ ஒரு இறை ஆற்றல் நம்மை நெருங்குகிறது என்றால் நம் உடலால் உணர முடியவில்லை என்றாலும் ஆழ்மனது அதை உணர்ந்து கொண்டு நமக்கு உணர்த்தும் வகையிலே சில சமிக்கைகளை அதுவாக ஏற்படுத்தும். அந்த வகையில் தான் இந்த மாதிரியான மனம் அப்படிங்கிறது, வாசம் அப்படிங்கிறத அந்த இடத்துல இல்லாமலே அந்த வாசம் வருவது போன்ற உணர்வை நமக்கு அது ஏற்படுத்தும். அதனால் இது சப்கான்ஷியஸ் அப்படிங்கிறது தவறாக செயல்படுதுன்னு இல்லை. உண்மையாகவே அந்த இடத்தில் இருக்கக்கூடிய தெய்வ ஆற்றலை நம்மால் கண்களால் பார்க்க முடியவில்லை அப்படிங்கிற போது அது இருப்பதை உணர்த்துவதற்காக இந்த சப்கான்ஷியஸ் என்ன பண்ணுது அப்படின்னா அந்த வாசம் போன்ற ஒரு உணர்வை நமக்குள் அது தூண்டுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதன் மூலமாக அவ்விடத்திலே இறையாற்றல் நிறைந்திருப்பதை அல்லது இந்த பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது நிறைந்திருப்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். இது இறை அனுபவம் அப்படின்னே வச்சுக்கலாமா? 100% வைத்து கொள்ளலாம், தவறே கிடையாது. இப்படிப்பட்ட உணர்வுகள் நமக்கு ஏற்படுகின்றன அப்படின்னாலே நம்ம மனது தெளிவாக இருக்கிறது. நாம் எதை நோக்கி செல்கிறோமோ அதன் மீது நாம் ஒரு என்ன சொல்கிறது, நம்ம ஒரு கண்ணு சிமிட்டாமல் ஒரு கவனத்தை வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம்ல ஒருமைப்பாட்டுடன். அந்த மாதிரி ஒரு தெளிவான மனதுடன் இருக்கும் பொழுது தான் இந்த மாதிரி உணர்வுகள் நம்மால் உணர முடியும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. இது பற்றின அனுபவங்கள் இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். சரின்னு பட்டால் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. கண்டிப்பாக அவர்கள் ஆழ் மனதும் தெளிவாக இருக்கும் போது இந்த மாதிரி விஷயங்களை அவர்களால் உணர்ந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.